என்னடா எங்க போயிட்டாரு உங்க முதலாளிய?
அது எங்க ஊர் மேஞ்சுங்குதோ? என்ன நீ ஸ்கூல் போல?
லீவ் விட்டுக்கிறாங்கடா, லீவுல வேலைக்கு வரட்டுமா?
வா, இதெல்லாம் இருக்குது. நான் ஒண்ணு காசு தான் தராது.
காசு தராதா? அப்ப என்ன செஞ்சுனுக்குற?
<laughs> அதுக்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். இந்த மாதிரி வீலு அதெல்லாம் எடுத்துன்னு போய் காயங்களை போட்டுருவேன்.
ஏய் என்னடா வீலு காயலாங்கடன்னு பேசிருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, வேலைக்கு வந்துடுற பையன் சேர்த்துக்கலாமா?
ஏய் உன்னை வச்சுக்கிட்டே மல்லு கட்ட முடியல. ஏய் தம்பி, வேலை தெரியுமா?
உனக்கே வேலை தெரியாது, இதுல அவனை வேற கேட்கறேன்.
என்னடா பேசுற? டேய் நீ என்ன பேசுற எனக்கு தெரியும், கம்முன்னு இரு.
நோ சொல்ற வேலைலாம் செய்வேனா?
சரி பாக்குறேன், அந்த வண்டியை போய் தொடை. ஏய் ஏய் என்ன பண்ற?
தொடக்கிறனா?
இது காலை அண்ணியா அதுவா?
எவ்வளவு ஆய்க்குது, அது கையில தொடைப்பாங்க. என்னண்ணா நீ?
டேய் கூட கூட பேசாதடா, நான் இருந்தாலும் நம்ம முதலாளி.
இதாண்டா உன்னை நான் கூடயே வச்சுக்கிறது. ஏய் அவன் சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்கோ.
அவன் சொல்றபடியே கேட்டுக்கிட்டானா?
ஆமா, அவன் என்ன நான் சொல்றானோ அதுபடி செய், சரியா?
சரிதானா?
ஆ
என்ன வேலை? என்னப்பா அப்படி பாக்குற?
ஆ நீ இன்னும் இருக்கிறியான்னு பாக்குறேன்.
நீ ஏன் இருக்கும்போது நான் இருக்க மாட்டேனா?
என்னதே
சும்மா comedy சொன்னப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன விஷயம்?
ஒன்னும் இல்லை வேலை, மாமியார் வீட்டுக்கு போறேன், ஒரு ஐநூறுரூவா கம்மியா இருக்குது. மிச்சர் போட்டலாம், பழம்லாம் வாங்கிட்டு போடலாம், சும்மா போக முடியும். எதனா இருந்தா கூட.
அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா கம்மியா இருக்கு. நீ எவ்வளோ அமௌண்ட்ல எவ்வளோ கம்மியா இருக்கு?
ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபா என்கிட்ட இருக்குது. நீ ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா ஆயிடும்ல.
எறாத எறாத. ஏய் என்னடா சொல்றேன் கம்முனே இருக்க?
அங்க அங்க
அங்க அங்கேயா? என்னடா என்ன சொல்றான்?
நீ தானே சொன்ன நான் சொன்னாதான் செய்யணும்ட்டு, அதான் சொல்றேன்.
ஆ நல்லா வருவீங்கடா. ஏய் அதை எடுக்க சொல்றா.
டேய் அது எர்றா.
என்னடா அவங்ககிட்ட கொடுக்குற?
அவன் தான் சொல்லியே.
டேய் பாவம் குறா.
இந்தா சொல்லிட்டான்.
வச்சுக்கிறேன்.
என்னப்பா என்னத்துக்கு இதா சொல்லுப்பா, உனதான் கேட்கறேன். நான் ஐநூறுரூவா தான் கேட்டேன்.
ஒன்றும் இல்லைப்பா, இதை ரெண்டு அடி வாங்கிக்க, நான் ஐநூறுரூபா தரேன்.
இதுல இதுல ரெண்டு அடி வாங்கிக்கணும். ஆனா போப்பா, உன் ஐநூறுரூவா வேணாம்.
நான் எப்படா சொன்னேன்? போ போ, இந்த பக்கமா பார்த்தேன் அவ்வளவுதான் உன்னை.
வேலு, உனக்கு ஆப்பு ரெடி ஆயிடுச்சு.
ஆப்பா நான் யார் சொல்றேன்?
மார்க்கெட்டு ஃபுல்லா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்துருச்சு. உனக்கு இதுக்கு மேல வேலையே இல்ல.
டேய் அது பெரிய பெரிய ஷோரூம் வச்சிருக்கதான் வருத்தப்படணும். நான் வருத்தப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா சீசன் சீசனுக்கு ஏற்ற மாதிரி நான் வேலையை மாத்திட்டேன்.
ஆ சரதான் பாக்குற. சரி, அது யார் தம்பி பூசாக்குறான்?
புதுசா வேலைக்கு சேர்ந்துருக்கான்.
தம்பி உன் பேர் என்னடா?
ஆ
என்ன வேலை வேற கட்டான்றான்.
அதுவா, அது நானே எனக்கு வச்சுட்ட சூனியம்.
என்ன வேலை, வேலைக்கு தான் பையனை வச்சேன்னு பார்த்தா சூனியமும் நீயே வச்சுக்கினியா?
அட போயா, வயிற்றுல கலப்பாத. வண்டியும் அந்த வண்டியும் வரல.
கவலைப்படாத வேலை, நான் ஒரு ஐடியா சொல்றேன், அது படி நீ பண்ணனா வண்டி லைனா வந்துக்கினே இருக்கும் வேலை.
அட எப்பா, என்னடா ஐடியா, முதல்ல சொல்றாத.
கால் கிலோ ஆணி ரெண்டு பசங்கிட்ட பிரிச்சு கொடு. இந்த பக்கம் விசிற சொல்லு அவனை, இந்த பக்கம் இவனை விசிற சொல்லு, லைனா வண்டி வந்துன்னே இருக்கும் வேலை.
தான் சொல்ற, ஒர்க் அவுட் ஆகுமா?
நோ, அப்படி பண்ண வெறும் பென்ஷன் தானே வரும்.
ஆமாப்பா, அவன் சொல்ற மாதிரி பஞ்சர் வேலைலாம் எங்கப்பா செய்யறது
என்ன வேலை, பஞ்சர்ல தான் வேலை அதிக வருமானம்
அப்படின்ற. ஏ அப்படியே பண்ணிடுறீங்களாடா?
ம் ம்.
நான் ஏன் வெறுப்பேத்திருக்க?
நோ நோ, நான் பையன் மேல கோவத்தை காட்டுற.
என்னடா ஆ உண்டா ஊன்றா?
நீ தானே சொன்ன நான் சொல்றது கேட்கலன்னு, நான் தான் சொல்றேன்.
டேய் தெரியாம சொல்லி தொலைச்சேன்டா. ஏய் இனிமேல் நான் சொல்றதை கேளு.
அது அவனை சொல்ல சொல்லு.
டேய் சொல்றா, என் பேச்ச கேட்க சொல்லிட்டு.
என்ன பிரச்சனை ஆகி போச்சா? நான் இல்லைன்னு என்கிட்ட சொல்லு, நான் செய்ய வைக்கிறேன்.
வேலை. சின்ன பசங்கிட்ட ஏன் சண்டை போட்டுனுக்குற? அதை விடு, எதனா கஸ்டமரை பிடிக்கலாம்.
கஷ்டம் வரும் கஷ்டம்.
யோ
தம்பி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
எனக்கு தெரியாதா? போன வாரம் வண்டி வாங்க.
போன வாரமா? ம் வந்தானாடா?
ஆ வந்துச்சே, என்ன ஒழிச்சு வண்டி வாங்கணும்னு சொல்லிச்சே.
ஓ அவனா? இந்த லைசன்ஸ் எடுக்கணும், ஆதார் கார்டு எடுக்கணும், உழைப்புல வண்டி வாங்கணும்னு சொன்னி, அது நீ தானே?
ஆமா, நான் கரெக்டா சொல்லிட்டு போயிறேன்.
கரெக்டா சொல்லிட்டேன். இப்ப என்ன விஷயம்?
வண்டி வாங்க போறேன்னா
ஒரே வாரத்துல சம்பாரிச்சுப்பானா எப்படி?
ஏன்னா நிலங்களும் வித்திருப்பான் வேலை.
நானா வண்டி எவ்வளவு ரேட்டா?
நீ எவ்வளவு அமௌண்ட் வச்சிருக்கன்னு சொல்லு, அதுக்கேத்த மாதிரி வண்டி சூஸ் பண்ணிக்கலாம்.
இருந்தா எடுக்கிறேன். ம்
செக் ஆத்துன்னு வந்துக்கிறானோ?
என்னப்பா மாட்டிக்கிச்சா?
ஆனா
இருப்பா இருப்பா இரு, நான் எடுக்கிறேன் இருடா. வேலு
என்னடா இது?
ம் ம்.
ஆனா இந்த அமௌண்ட்ல வாங்கி கொடுத்தது நல்ல வண்டியா?
எது இது அமௌண்டா?
வச்சு சம்பாதிச்சது.
அப்படின்னா ராசா வேலை செஞ்ச நீ?
நேற்று வெங்கடேச மண்டபத்துக்கு சாப்பிட வந்தீங்க, ஞாபகம் இருந்ததா?
ஆமா, ராம்குமார் அவன் பொண்ணுக்கு சீமந்தம், அதுக்கு வந்தேன்.
அங்க குருமா கோயம்பு எப்படி இருந்துச்சா?
அடடே அருமையா இருந்துச்சே, நானே மூணு வாட்டி ஊத்தி சாப்பிட்டேன். ஆமா, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
அதுல நிறைய தேங்காய் இருந்துருக்குமே.
ஆமாப்பா, அந்த தேங்காய் பூ மாதிரி போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சப்பா.
அது நான் தான் திரும்பி கொடுத்தேன்.
ஓஹோ, நீ தான் திருவி குத்தியா? அது நிறைய இருந்திருக்குமேடா, கை வலிச்சிருக்குமே.
இருபது மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால தான் என்ன கூப்பிட்டாங்க.
திருவுற மிஷின் ரிப்பேர் ஆனதுக்கு அப்புறம் உன்னை ஏன்டா கூப்பிடணும்?
ஈ ஆ இல்லதான் சொன்னேன்.
என்னடா இது?
ம் ம்.
இப்ப வைத்த கலக்குதாடா. நீ எப்படா பாத்ரூம் போய் டேய் கடையை மூடிட்டு போங்கடா.
வேலை வேலை
என்னடா போயிட்டாரா?
இருபது ரூபா குண்ணா.
எப்பா புர்றா, என்னடா அப்படி பாக்குற?
உங்க வீட்டுல யாருன்னா திருவுத்துன்னு சொல்லுங்க, நான் திருவி விட்டு போறேன்.
எப்பா சொல்றேன்ப்பா, நீ போயிட்டு வா. கம்மாலாகிறானே. என்னடா கடையை சாத்தலையா?
ம் ம்.
எப்பா உங்களுக்கு ஒரு குமுறா, நான் நாளைக்கு வேல் வந்ததுக்கு அப்புறம் வரேன்.
என்னடா சம்பளம் கொடுக்காம போயிட்டாங்க?
விடு, நான் பாத்துக்கிறேன்.